மூன்று மாத காலத்துல பல முக்கிய நிகழ்வுகள் மூன்று மாத காலத்துல முக்கிய நிகழ்வுகள் தமிழக அரசியல் நடந்திருக்கு திருப்பா துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றிருக்கார் விஜய் புதிய அரசியல் கட்சியை இருக்கார் பாஜக உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகளை விமர்சனம் பண்ணிருக்கார் மூன்று மாத காலம் வந்து தமிழக அரசியல் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிற உண்மைதான் ஒரு பெரிய நடிகர் தன்னுடைய உச்சத்தில் இடத்துல இருந்து அரசியலுக்குள்ள கால் புதிக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் அவங்க வந்திருக்கிறாங்க அப்பொழுதும் சொன்னேன் இன்னைக்கு சொல்றேன் அவர்களை வரவேற்கின்றோம் காரணம் அவர் வந்திருக்கக்கூடிய ஒரு நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க அதே நேரத்துல நிறைய விஷயங்கள் எடுத்து பேசி இருக்கிறாங்க வருகின்ற காலத்துல எப்பொழுதெல்லாம் அதை பற்றி பேச முடியுமோ பேச வேண்டுமோ நாங்க பேசறோம் இந்த முதல் மாநாட்டுல நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் கூட எதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமோ பதில் சொல்லி இருக்கிறாங்க அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் மறுபடியும் இரண்டு மூன்று நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பொழுது அவருடைய கருத்துக்கள்லாம் வைக்க ஆரம்பிக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் என்னுடைய கருத்துக்களை மக்கள் முன்னாடி இருக்கும் அதனால் நிச்சயமாக வரவேற்கின்றோம் மக்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு ஒரு ஆண்டு காலம் எப்படி இருக்கும் என்பதை தமிழக மக்கள் தீர்மானிக்க போறாங்க நிர்ணயிக்க அதே நேரத்துல திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக பொறுப்பேற்றுக்கிறாங்க ஒரு வேகமான வளர்ச்சி கட்சிக்குள்ள எம்எல்ஏ ஆனாங்க அதன் பிறகு உடனடியாக அமைச்சர் ஆனாங்க அதன் பிறகு இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறாங்க அதையும் பொறுத்திருந்து பார்க்கணும் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு திராவிட கட்சிகள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் ஒரு குடும்பத்தை சார்ந்து இருக்கு வெளியிருந்து வரக்கூடிய டேலண்ட் அது குறைஞ்சிருச்சு டேலண்ட் பூல் குறைய குறைய ஒரு குடும்பத்தை சார்ந்து சார்ந்து அந்த கட்சி நடத்தி கொண்டிருக்கு இதில் தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இன்னைக்கு அவங்க உண்மை உண்மையா உண்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவருடைய செயல்பாடு வருகின்ற காலத்துல துணை முதல்வராக எங்கே அவரை விமர்சிக்க வேண்டுமோ நிச்சயமாக விமர்சிப்போம் நன்றாக செயல்பட்டால் நிச்சயமாக பாராட்டுவோம் அதே நேரத்துல மூன்றாவது இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவுல ஹரியானால ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது மகாராஷ்டிரால ஒரு சரித்திரம் காணாத ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது அதுவும் கூட ஒரு நார்த் ஸ்டேட் ஒரு சவுத் ஸ்டேட் இரண்டும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதுவும் லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிரால நாம் வாங்கிருக்கக்கூடிய எம்பிகளை பாத்தீங்க இன்னைக்கு அசம்பிளில நீங்க பாத்து அது அப்படியே அப்படியே மாறி மாறி இருக்கிறது ஹரியானால நாம் வாங்கிருக்கக்கூடிய எம்பியை பாத்தீங்க இன்னைக்கு லோக்சபா பாத்தீங்க இன்னைக்கு அசம்பிளி பாக்குறீங்க இதெல்லாம் கூட இந்திய விட பாரதிய ஜனதா கட்சி இன்னும் வலிமையாக எல்லா மாநிலத்திலும் கூட முதன்மை கட்சியாக இருக்கிறது என்பதை மறுபடியும் அதே நேரத்தில் கோடிக்கணக்கான தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியில தன்னை உறுப்பினராக இணைத்திருக்கின்றார்கள் தமிழகத்திலும் பெரிய எண்ணிக்கையில் இணைந்திருக்கிறாங்க இப்ப அமைப்பு தேர்தல் ஆரம்பமாக இருக்கு இந்தியால இன்னைக்கு ஜனநாயக கட்சியாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் இணைந்த பிறகு ஒரு ஒரு கட்டத்திலும் தேர்தல் நடத்தி மாநில தலைவர் வரை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு தேசிய தலைவர் எல்லா அரசியல் கட்சிகளுக்கு முன்பு ஒரு பாடத்தை சொல்லி இருக்கின்றோம் உண்மையான ஜனநாயக கட்சி இதெல்லாம் அந்த மூன்று மாத காலத்துல மக்கள் முன்னாடி இருக்காங்க ஆனா நான் ஏற்கனவே சொன்னது போன அரசியல் வெளியே யார் என்ன நினைக்கிறாங்க எப்படி வர்றாங்க என்ன பேசுறாங்க அது உங்க கண்ட்ரோல் இல்லைங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை தமிழகத்துல இன்னைக்கு திராவிட கட்சிகள் பேசக்கூடிய அதே சித்தாந்தத்தை தான் விஜய் அவங்க பேசுறாங்க புதிதாக எதுவும் இல்லை நாங்கள் எங்கள் இடத்துல பத்திரமா நிற்கிறோம் எங்களுடைய பாதங்கள் வலிமையாக தாங்கி நிற்குது ஆனா விஜய் அவர்களுடைய பேச்சு அவருடைய கொள்கை கிட்டத்தட்ட திராவிட கட்சிகளுடைய கொள்கையோடு தான் ஒத்து போறான் அவர் பேசுகின்ற பேச்சு எல்லாம் அதனால இது யாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை பொதுமக்கள் எல்லோரும் கூட கணிச்சுட்டாங்க எங்களை பொறுத்தவரை ஒரு புதிய நபர்களை பார்த்து எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி பயப்பட போவது கிடையாது காரணம் வரவேற்கும் பொழுது ஒரு புதிய ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்கும் என்று நம்புகிறேன் ஏற்கனவே சொன்னது போல ஒரு பெரிய ஆக்டர் குறிப்பாக பெண்கள் குழந்தைகள் வயதானவர்கள் வரைக்கும் எல்லா இல்லத்திலையும் மத்த நடிகர் விஜய் அவர்கள் வந்து பெரிய ஒரு இடத்தை படிச்சிருக்கிறார் அதான் மறுக்க முடியாது இந்திய அளவுல ஒரு படத்துக்கு அதிகமான வசூல்

ரெடி பண்ணிக்கிட்டு இதனை ஜெயிப்பார் அப்படிங்கிறது அவருக்கு தாங்க கேட்கணும் ஆனா எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு யாரின் மீது பயம் இல்லை ஏன்னா இன்னைக்கு திராவிட கட்சிகள் மூன்றாக பிரிந்திருப்பதாக நான் பார்க்கின்றேன் தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு என்பது மூன்றாக இன்னைக்கு பிரிந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய வாக்கு என்பது இன்னைக்கு அதிகமாயிட்டு போகுது அதனால் விஜய் அவர்களை நிச்சயமாக நாங்கள் வரவேற்கின்றோம் ஏன்னா புதியவர்களை வந்து நம்ம யாரும் தடுக்க கூடாதுங்கன்னா கொள்கை நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க சில இடத்துல நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேசுவாங்க அது அரசியல் என்பது நடக்கத்தான் செய்யுங்க நான் அப்ப பொழுது நாங்கள் காரணம் சொல்ல சொல்ல சொல்ற இடத்துல நாங்க சொல்றோம் விஜய் அவர்களை கேள்வி கேட்கின்ற நாங்க கேள்வி கேட்கிறோம் செந்தில் பாலாஜி திரும்ப வந்து செயல்பாடுகள் இருக்காங்க நீங்க ஆனா இது ஒரு இந்திய அரசியல் இன்னைக்கு இரண்டு கட்சிகள் தான் ஒரு வித்தியாசமான பாதையில பயணிக்கிறாங்க ஒன்று ஆம் ஆத்மி கட்சி இன்றொன்று திராவிட முன்னேற்ற அதாவது ஒரு குற்றச்சாட்டு ஊர்ஜிதமான பிறகு அவங்களுடைய பெயில் பெட்டிஷன் மல்டிபிள் டைம் ரிஜெக்ட் ஆன பிறகு அவங்க இன்னைக்கு வெளியே வந்திருப்பது கிட்டத்தட்ட சார்ஜ் போட்டாங்க மேல பண்றதுக்கு ஒண்ணு என்பதற்காக நீதிமன்றம் ஆனா ஒரு நிரபராதியை கொண்டாடுவது போல நம்முடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை கொண்டாடி இது ஆச்சரியம் இதேதான் ஆம் ஆத்மி கட்சியில் நடக்குது ஆம் ஆத்மி நிலைமை நினைச்சு பாருங்க அதனால இது புதிது கிடையாது ஊழலோடு மலிந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பெயில் வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதரை ஒரு காந்தியாக காந்தியவதியாக கொண்டாடுவது புதிது கிடையாது தமிழகத்திற்கு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா மக்கள் இதை நல்லா உன்னிப்பா பாக்குறாங்க கிட்டத்தட்ட இந்த புதிய அமைச்சர்களுடைய அந்த பதவியேற்பு என்பது அவர்களுக்காகவே நிறுத்தி வைக்கப்பட்டதை போல முதலமைச்சர் எத்தனை நாளா இருந்தாங்க அதனால இதை பற்றி நான் அதிகமாக பேசுவதை விட தமிழக மக்கள் இதெல்லாம் பாக்குறாங்க வருகின்ற காலத்துல அவங்க சீமான் அவர்களுடைய பாதை தனி எங்களுடைய பாதை தனிங்கன்னா வேறு வேறு பாதையில இருக்கும் ஒரு நல்ல நண்பராக இருக்கின்றார் அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியை சாரசாரமா விமர்சிக்கிறார் பல இடத்துல அவர் அவர் வந்து ஒரு புதிய பாதையில பயணிக்கணும்னு நினைக்கிறாரு பயணிச்சிட்டு இருக்காருங்கன்னா ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதையும் அவர் பாதையும் கண்டிப்பாக வேறு வேறு பாதைகள் அதனால் அவருடைய பாதையில் அவர் போகட்டும் எங்க பாதையில் நாங்க போறோம் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு மக்கள் எல்லாருக்கும் பார்த்து முடிவெடுப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கிய சரித்திர தேர்தலாக தமிழகத்தில் அமைய போகுது காரணம் அண்ணன் சீமான் இருக்கிறாங்க அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி இருக்கு இதற்கு முன்பிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஆளுமையாக இருந்தவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க இருக்கிறாங்க எங்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து அண்ணன் டி டிவி இருந்து எல்லோரும் எங்களோடு இருக்கிறாங்க ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புதிய காலமாக இருக்கும் பொறுத்திருந்து பார்ப்பாங்க நிறைய பாஜக மூணு மாதங்களா சட்டமன்றத்திலே நிறைய உங்கள் வரைக்கு பிறகு அது மாற்றங்கள் இருக்கிறது இல்லைங்கண்ணா அதாவது இந்த மூன்று மாதமாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வெளி வேலைகள் கொஞ்சம் குறைச்சுக்கிட்டு ஆர்கனைசேஷன் அமைப்பு ரீதியான பணிகளை அதிகமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அதாவது பார்ப்பதற்கு அது மாதிரி தெரிஞ்சுக்கோங்கன்னா அமைப்பு ரீதியா ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க நிறைய வேலைகள் வளர்ந்திருக்கு குறிப்பாக நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் முன்னின்று அமைப்பு ரீதியாக புதிய தொண்டர்கள் வந்து உற்சாகத்தோடு வரவேற்றிருக்காங்க உண்மையே சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கட்சியினுடைய நம்பர் நான் சொல்லக்கூடாதுன்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாண்டு காலமும் கிட்ட எவ்வளவு மெம்பர்ஷிப் இருப்பாங்க அந்த ரேஷியோ நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்துருக்கு இதற்கு முன்பு இருந்த மெம்பர்ஷிப் இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்துருக்கு நீங்களே கூட்டி கழிச்சு பார்த்துக்கோன்னா அதிகாரப்பூர்வமாக இதெல்லாம் முடிந்த பிறகு நம்முடைய மத்திய தலைமை அதிகாரப்பூர்வமாக நம்பர் சொல்லுவாங்கன்னா எட்டு மடங்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்தது இது வளர்ச்சி தானே அதெல்லாம் இந்த மூன்று மாத காலமாக எல்லாத்தையும் சேர்த்திருக்காங்க ஆமாம் கிளம்பி போறதுக்கு முன்னாடியே நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு கோடி என்கின்ற ஒரு பெரிய டார்கெட்ட வச்சு ஒரு கோடி தெரியும் எங்களுக்கு ஒரு கோடி என்பது திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க ஒரு கோடி பேர் உறுப்பினர் இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு கோடியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக வைத்தோம் கிட்டத்தட்ட நாங்க மனசுல என்ன நினைச்சோமோ அதிகாரப்பூர்வமாக நடந்து முடிந்த பிறகு உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான எண்ணிக்கையை வெறும் நம்பர் மட்டும் சொல்ற கட்சி இல்லைங்கன்னா ப்ராப்பரா ஆர்கனைஸ்டா ஒரு மாவட்டத்திற்கு எவ்வளவு பேரு மிஸ்டர் எவ்வளவு பேர் வந்தாங்க எத்தனை பேர் வெரிஃபை சொல்லுவோம் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல பார்த்ததுக்கு நம்முடைய தலைவர்களுடைய உழைப்பு அதனால நிறைய அமைப்பு வேலைகள் நடந்திருக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி மிகுந்த சந்தோஷம் துக்ககரமான விஷயம் புயலினுடைய பாதையில சென்னை வந்து தொடர்ந்து வர ஆரம்பித்திருக்கிறது ஒண்ணு குளோபல் வார்மிங் நிறைய உற்பத்தி ஆகக்கூடிய புயல் வந்து இன்னைக்கு சென்னை டெல்டா பகுதி இந்த பகுதியிலிருந்து கடந்து ஆந்திராக்குள்ள போயிட்டு இருக்கு இது தொடர்ச்சியாக ஆண்டுக்கு இரண்டு முறை பார்க்க ஆரம்பிக்கின்றோம் ஒரு இதே இன்னொரு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்முடைய தப்பு நிலை வந்து ரொம்ப அதிகமாயிருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டியது இன்னைக்கு சென்னையினுடைய தன்மை மாறிவிட்டது நான் இந்த நேரத்தில் அரசியல் பேசுவதை விட ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சியாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த குளோபல் வார்மிங் இதன் மூலமாக தமிழகத்துல நிறைய பகுதிகள் இன்னைக்கு டிசாஸ்டர் ஏரியாவாக மாற ஆரம்பிச்சிருக்கு டெல்டா பகுதி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்துல வெள்ள பாதிப்பு பயிர் சேதம் சென்னையை பொறுத்தவரை மின்சாரம் காக்கி இறந்திருக்கிறாங்க வீடுகள் சேதம் அடைஞ்சிருக்கு இரண்டு மூன்று நாட்கள் நம்முடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு ஒரு நாள் நீங்க ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்ணீங்கன்னா எவ்வளவு ப்ரொடக்டிவிட்டி லாஸ் பாருங்க ஒரு நாள் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்கணும் எவ்வளவு ப்ரொடக்டிவிட்டி லாஸ் பாருங்க மக்கள் வேலை செய்யணும் அவ்வளவு லாஸ் இதனாலயே தமிழகத்திற்கு வரக்கூடிய நிறைய எப்டியை வந்து ஹைதராபாத் நோக்கி போகுது அங்க வந்து புயல் தாக்குதல் இல்லை எதுவுமே இல்லை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக குழு அதை போட்டுங்க ஆரம்பிக்கும் அடுத்தது போல் நடக்கும் தடுக்க முடியாதுங்கன்னா அதற்கு சென்னை தன்னை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயம் இதை முதலமைச்சர் செய்யணும்